விஜய்க்கு அரசியல் தெரிந்திருந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தலில் நன்மைகள் தெரிந்திருக்கும் என Madurai யில் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். Madurai அண்ணா நகரில் பாரதிய ஜனதா கட்சியின் Madurai வடக்கு சட்டமன்ற தொகுதி பூத் கமிட்டி கூட்டம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், பாரதிய ஜனதா கட்சியின் பூத் கமிட்டி மாநில மாநாடு இருபத்தி ஒன்றாம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் தற்போது வரை வரலாற்றில் உயர்த்திய வரியை குறைத்ததாக சரித்திரம் இல்லை. இதனை பின்பற்றி தேர்தல் வருவதால் தமிழகத்தில் உயர்த்திய சொத்து வரி, மின்சார கட்டணத்தை தமிழ்நாடு அரசு குறைக்கும் என நினைக்கிறேன். ஜிஎஸ்டி வரி குறித்து மத்திய நிதி அமைச்சர் மட்டும் முடிவெடுக்க மாட்டார். எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் முடிவெடுப்பார்கள். ஜிஎஸ்டி வரிக்கு மத்திய அரசுதான் காரணம் என தமிழக மக்களிடம் மாயை உருவாக்கி வைத்திருந்தனர். பதினெட்டு சதவீதமாக இருந்த வரி தற்போது ஐந்து சதவீதமாக மாறப்பட்டுள்ளதால் தொண்ணூறு சதவீதம் தொழில்துறையினர் பயன்பெறுவார்கள். ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பதை மக்களுக்கு தீபாவளி பரிசாக நிதி அமைச்சர், பிரதமர் வழங்கியுள்ளனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்க மறுக்கிறார். வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டால் குத்தம், கால்பட்டால் குத்தம் என்பதை போல மத்திய அரசு எதை செய்தாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அதை வரவேற்கும் நல்லெண்ணம் இல்லை. அதிமுகவில் எல்லோரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் உள்ளது, பொறுத்திருந்து பார்ப்போம். டிடிவி தினகரன், அமித்ஷா யாரை முதலமைச்சர் வேட்பாளராக சொல்கிறாரோ அவரை வெற்றி பெற வைக்க வேலை செய்ய தயார் என கூறியிருந்தார். தற்போது முதலமைச்சர் வேட்பாளரை மாற்ற வேண்டும் என கூறுகிறார். இனி வரும் காலங்களில் என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். ஆடிட்டர் குருமூர்த்தியின் தனிப்பட்ட கருத்து. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாடாளுமன்றத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பெரும்பான்மையாக செல்ல வேண்டும். அமித்ஷா சென்னையில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்தார். அதிமுகவில் ஜனநாயகம் உள்ளதால் அதிமுக தலைவர்கள் அமித்ஷாவை சந்தித்து வருகிறார்கள். திமுகவில் ஜனநாயகம் இல்லாததால் திமுக தலைவர்கள் அமித்ஷாவை சந்திக்கவில்லை. திமுகவில் கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி என பதவி வகித்தால் எப்படி ஜனநாயகம் இருக்கும்? தேர்தல்களில் தில்லுமுள்ளு செய்திருந்தால் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைந்திருக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன நன்மைகள் உள்ளது என விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். அரசு பணம் செலவாவதை குறைக்கத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்றோம். ஐந்து வருடத்தில் சட்டமன்றம், நாடாளுமன்றம், உள்ளாட்சி தேர்தல்களால் அரசு பணம் செலவாகின்றது. அதை குறைக்கத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்றோம். விஜய் அரசியல் தெரிந்திருந்தால் இதையெல்லாம் தெரிந்திருக்கும். முன்னாள் முதல்வர் கலைஞர் கூட நெஞ்சுக்கு நீதியில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எழுதியுள்ளார். இதையெல்லாம் விஜயை படித்து பார்க்க சொல்லுங்கள் என கூறினார்.
தம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்திருந்தாங்க. அதுல வந்து நிறைய விளக்கம் கொடுத்திருந்தாங்க. பொதுவாக ஒரு நாடு ஒரு அரசாங்கம் ஒரு வரியை உயர்த்தின பிறகு வரியை குறைக்கிறதுங்கிறது இதுவரையிலும் இந்திய அரசியல் வரலாற்றில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இதுவரையிலும் கூட்ட வரியை குறைச்சதாக எதுவும் கிடையாது. ஒருவேளை இனிமேல் தமிழ்நாட்டில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் ஒருவேளை சொத்து வரியை குறைச்சாலும் குறைப்பாங்க. இனிமேல் தேர்தல் வர்றதுனால மின்சார கட்டணத்தை குறைச்சாலும் குறைப்பாங்க, குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
நீங்க டெல்லி போயிட்டு வந்தீங்க, நாளைக்கு வந்து எடப்பாடி அவங்க டெல்லி போறாங்க.
நான் அந்த ஜிஎஸ்டி பத்தி சொல்லிடுறேன், அது முக்கியம் இல்லை உங்களுக்கு. அதுதான் ஒரு ஜிஎஸ்டியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தெரியும், அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இந்த ஸ்லாப்லாம் இருந்துச்சு. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மத்திய அரசு நிதியமைச்சர் மட்டும் இதை செய்யறது இல்லை, எல்லா மாநில நிதியமைச்சர்களும் சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய முடிவு தான் அது. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு மக்கள் ஒரு தவறுதலான ஒரு புரிதல் என்னன்னா, இது மத்திய அரசு மட்டும்தான் போடுது, மாநில அரசு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தோற்றத்தை ஒரு மாயை உருவாக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா எல்லா மாநில நிதியமைச்சர்களும் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில கூடி தான் அதை முடிவு எடுக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்ணாங்கன்னா, இது நிறைய பேருடைய ஒரு வேண்டுகோள் கூட, இந்த வரக்கூடிய தீபாவளி அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து அந்த பன்னிரெண்டு சதவீதத்தை அப்படியே எடுத்துடுறாங்க. பன்னிரெண்டு சதவீதத்தை எடுத்துட்டு அதுல தொண்ணூறு சதவீதம்.